கடந்த ஆண்டு 2024 சாம்சங் எனக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சங்கம் என்று வந்தபோது எல்லாருமே கதறினாங்க. சோஷியல் மீடியாவோட பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிஸ்ட் உள்ளே போயிட்டாங்களா, அவ்வளோதான் கம்பெனியை மூடுவாங்க, சிவப்பு கொடி நட்டினால வந்து வெளிநாட்டுக்கு போயிடும், தமிழ்நாட்டுடைய தொழில் அமைதியை கெடுத்துக்கிறார்கள் சிஐடியு, இப்போ வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வருது, அதையெல்லாம் தடுக்கக்கூடிய வகையில் அமையுது இதுன்னு சொல்லிட்டு இப்படியான விவாதங்களை வந்துன்னு சொன்னால் பல்வேறு அரசியல் கட்சியினர், அப்புறம் அரசியல் சிந்தனையாளர்கள் அப்படின்ற பேர்லாம் பல பேர் பேசி கொண்டிருந்தார்கள். அப்போ தெளிவாக சொல்லிடுச்சு சிஐடியு, கட்டாயம் வந்து நாங்கள் வந்து தொழில் அமைதியை கெடுக்கலை, தொழில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை தொழிலாளர்கள், அந்த தொழிலாளர் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம். அதுவும் எந்த போராட்டம் நடத்தணும்னு சொன்னால் நம்ம நாட்டுடைய இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்ன உரிமையை கொடுத்துள்ளதோ அந்த உரிமையை முன்னிறுத்தி தான் இந்த போராட்டம் என்பதை வந்து சிஐடியு தெளிவாக சொல்லுச்சு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஊதிய உயர்வு சொன்னீங்களே, அந்த ஊதிய உயர்வு அடிப்படை என்னன்னா, எந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அதனுடைய அமைச்சர்கள் எல்லாம் சாம்சங் நிறுவனத்தின் பக்கம் நின்று பேசினார்களோ அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர் இன்றைக்கு தொழிலாளர் பக்கம் நின்று தொழிற்சங்கத்தினுடைய உரிமையை, தொழிற்சங்கத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று சாம்சங் நிறுவனத்திற்கு அவர் சொல்கிறார்.
எல்லார் பக்கமும்.
தமிழ்நாடு அரசாங்கத்தை தொழிலாளர் பக்கம் நிற்க வச்சதே என்ன பார்த்தீங்கன்னா சிஐடியு.